சீர்காழியில் மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துவது குறித்து விழிப்புணர்வு பேரணி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் குறித்த விழிப்புணர்வு பேரணி சீர்காழி மின்சார செயற்பொறியாளர் வள்ளி மணாளன் தலைமையில் நடைபெற்றது. பேரணியானது சீர்காழி புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கி கச்சேரி ரோட், பழைய பேருந்து நிலையம் போன்ற முக்கிய வீதிகளின் வழியாக முன்னூறுக்கும் மேற்பட்ட மின்சார ஊழியர்கள் பேரணியாக சென்றனர். இதில் அதிக விளக்குகளை பயன்படுத்த வேண்டாம், சுழல் விளக்குகளை மாற்றிவிட்டு எல்டி பல்புகளை பயன்படுத்த வேண்டும், மின்விசிறி, கிரைண்டர், வாஷிங் மிஷின், குளிர்சாதன பெட்டி, இஸ்திரி பெட்டி, குளிர் பதன பெட்டி, நீரேற்றும் பம்ப், நீர் சூடேற்றி, கணினி வீடு, அலுவலகம் மற்றும் பொது இடங்களில் பயன்படுத்தும் பொழுது சிக்கனமாகவும் பாதுகாப்பாகவும் பயன்படுத்த வேண்டும் போன்ற கோஷங்களை வலியுறுத்தி பேரணி சென்றனர். இதில் உதவி செயற்பொறியாளர்கள் விஜயபாரதி, இளையராஜா, சரவணன், ராஜா, கலைச்செல்வன் மற்றும் உதவி பொறியாளர்கள், மின்சார பணியாளர்கள் ஆகியோர் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பேரணியில் கலந்து கொண்டனர்.
வைக்கக்கூடாது, அதனால விபத்துகள் ஏற்படும், அதை தவிர்க்கலாம். இப்படி பல விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது மின் உற்பத்திக்கு நிகரான செயல், மின்சார சிக்கனம்ன்றது ஒரு மின் உற்பத்திக்கு நிகரான செயல். அந்த செயலை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒளி கிடைக்கும். ஆகவே அதற்கு தேவையான அத்தனை பொருட்களையும் பயன்படுத்தி மின் சிக்கனத்தை சேமிக்க வேண்டுமாறு அன்போடு கேட்டு இதோ பேரணியாக வந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் சார்பாக ஆண்டுதோறும் நடைபெறுகிற இந்த மின்சார சிக்கன சேமிப்பு வார விழா பேரணி மின் சிக்கனம். நமது.